வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாக இருக்கின்றது. ஆனந்தி மகேஷிடம் தான் அன்புவை காதலிப்பதை பற்றி சொல்லிவிடுவாள் என பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆனந்தி அன்புக்கு மட்டுமில்லை, சீரியலை பார்த்த மொத்த பேருக்கும் அல்வா கொடுத்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மகேஷ் ரொம்பவும் ஆசையுடன் ஆனந்தியிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் ஆனந்தி, நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி, உங்களுக்கு மனைவியாகணும் என்று நான் எதிர்பார்த்தது கிடையாது என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் உயிரை கேட்டால் கூட நான் உங்களுக்காக கொடுப்பேன், ஆனால் தயவு செய்து காதலை கேட்காதீர்கள் என்று சொல்லிவிடுகிறார். இது மகேஷுக்கு பெரிய அளவு கோபத்தை கொடுக்கிறது. பிறந்தநாள் பார்ட்டி ஆரம்பிப்பதற்கு முன்னமே மகேஷ் அந்த இடத்திலிருந்து வேகமாக கிளம்பி விடுகிறார். மறுநாள் விடிந்தும் மகேஷ் இன்னும் வீடு திரும்பாததால் அவனுடைய அப்பா அம்மா ரொம்ப சோகத்தில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அன்புவும் தன்னுடைய பங்குக்கு மகேஷ் எங்கே இருக்கிறான் என்று தேடிக்கொண்டிருக்கின்றான். இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் மகேஷ் அதிகளவு குடித்துவிட்டு ஆனந்தியின் ஹோஸ்டலுக்கு போகிறான். அங்கே நின்று கொண்டு பயங்கரமாக கலாட்டா செய்கிறான். ஆனந்தியின் தோழி ரெஜினா என்ன செய்வது என்று தெரியாமல் அன்புவுக்கு போன் செய்து விடுகிறான். உடனே அன்பு ஆனந்தியின் ஹோஸ்டலுக்கு வேகமாக வருகிறான். ரெஜினா ஆனந்தியிடம் அன்பு வந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லவும் ஆனந்தி ஏன் அவருக்கு போன் பண்ணின என்று கேட்கிறார். உடனே மகேஷ் அந்த அன்பு வரட்டும், அவனைத்தானே நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என ரொம்ப கோபமாக சொல்கிறான். மகேஷ் அன்புடன் சண்டையிட்டு மோதி இருப்பது போல் ப்ரோமோ காட்டப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை தன்னுடைய காதலுக்கு உதவாததால் அன்பு வந்ததும் அதை பற்றி ஆதங்கத்துடன் மகேஷ் பேசுவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.